வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்து கூட இணக்கமாக இருக்கும்போது, அதாவது பிரபஞ்சத்தை நினச்சி ஒரு பிரார்த்தனை பண்ணும்போதோ இல்லை ஒரு தியானம் பண்ணப்போ, அன்னைக்கு முழுக்க என்னுடைய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப எளிமையாக நடக்கிறத என்னால் பார்க்க முடியுது. ஆனால் அதே நேரத்தில் எல்லா நாட்கள்லையும் எல்லா நேரத்துலையும் என்னால் இதை செய்ய முடியலை. அந்த மாதிரி நேரங்களில் விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் போராட்டமாக நடத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ நான் எப்போவுமே பிரபஞ்சத்து கூட இணக்கமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பிரபஞ்சத்தை இணக்கமாக வச்சுக்கிறதுக்கு நாம் அது கூட எப்போவுமே சேர்ந்து செயல் செஞ்சால் போதுமானது. சேர்ந்து செயல் செய்கிறதுனா எப்படின்னா, நீங்கள் என்ன செயல் செஞ்சாலும் சரி, இப்போ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம சின்ன விஷயத்துலேருந்து பெரிய காரியங்கள்னு நிறைய செய்வோம். ஆனால் நம்ம மனசு அப்போது அந்த நான்கிறதும் செயலும் மட்டும்தான் இருக்கும். சில நேரத்தில் முழு ஈடுபாடு இருந்தால் செயல்கள் மேலே மட்டும்தான் கவனம் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் கூட நாம் கொஞ்சம் நமக்கு மேலேயும் ஒரு சக்தி இருக்குங்கிறத நினைவுபடுத்திக்கிட்டா போதுமானது. ஏன்னா நம்ம ஒரு செயல் செஞ்சிட்ருப்போம், அது ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகும், இல்லை ஏதோ ஒரு அவசரத்தில் நம்ம செஞ்சிட்ருக்கும்போது நம்ம மொத்த மனநிலைமையும் அதில் இருக்கும். அப்படி அந்த மனநிலைமை ரிலாக்ஸாக இருந்தால் அந்த செயல் நல்லபடியாக நடக்கும். ஆனால் அந்த ரிலாக்ஸேஷன் நமக்கு இருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டு இருக்கு, அது நம்மளை கவனிச்சிட்டு இருக்கு, இந்த செயல்களுக்குள்ளேயும் அதோட பங்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஏன்னா நாம் மட்டும் இங்கே செயல் செய்யலை, அதுவும் சேர்ந்து தான் செயல் செய்யுதுங்கிற உண்மை நமக்கு புரியும். அதனால நமக்கு கொஞ்சம் அந்த பயம் பதட்டம்லாம் குறையும். கொஞ்சம் நிம்மதியாக சரி பிரபஞ்சமும் இருக்குல்ல அப்படின்னு ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வோடு நாம் செயல் செய்யும்போது அந்த செயல் வந்து இன்னும் பிரமாதமாக நடக்கும். இது ஒரு வகையில் நமக்கு ஒரு இணக்கத்தை உருவாக்கும், இப்படி நம்ம ஒவ்வொரு செயல்களை செய்யும் போதும். ஆனால் இதை விட பெட்டராக சொல்லணும்னா ஒரு நட்பாக நம்ம பார்க்கறது சிறப்பானது. நீங்கள் இன்னும் அப்பாவா அம்மாவா எப்படின்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த இணக்கத்தை உருவாக்குறதுக்கு ஏதோ ஒரு உறவாக நம்ம எடுத்துக்கிறது நல்லது. காதலன் காதலியாக கூட நாம் தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி நாம் செய்யும்போது நமக்குள்ளே ஏற்படுற ஒரு சிந்தனைகளை கூட நம்ம அது கூட உடனே பகிர்ந்துக்கலாம். எனக்கு இப்படி தோணுது, நான் இதை செய்யலாம்னு நினைக்கிறேன், இப்படி செஞ்சால் சரியாக வருமா, நான் இதை செய்யட்டுமா, இதை நீ சொல்லு, இல்லை இதை நான் இப்படி தான் பண்ண போகிறேன், நீ என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு சொல்லி நாம் மனசில் இருக்கிற விஷயங்களை அப்படி அதுக்கிட்ட பகிர்ந்துக்கலாம். நாம் அப்போ அந்த லோன்லினஸை ஃபீலே பண்ண மாட்டோம். ஏன்னா கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு புரியும், அது நம்மளை கவனிக்கிறதும் தெரியும், பல வழிகள் மூலமாக அதுக்கு நம்ம அது நமக்கு பதில் சொல்கிறதும் நம்மளால் உணர முடியும். இப்படியே இந்த மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு செயல்கள் செய்யும் போதும் உங்களோட ஒப்பீனியன்ஸை பகிர்ந்துக்கிறது, அந்த நடக்கிற விஷயங்களில் அந்த தகவல்களை பகிர்ந்துக்கிறது, இப்படி ஒரு நட்பு நம்ம கூடயே இருந்து ட்ராவல் பண்ணால் நம்ம ஒரு காட்சியை பார்க்கும்போது ஒரு நண்பர்கிட்ட நம்ம என்ன சொல்லுவோம், இங்கே பார்ப்பா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த ரசனையை நம்ம பகிர்ந்துப்போம். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பிரபஞ்சத்து கூட பகிர்ந்துக்கோங்க எல்லா விஷயங்கள்லையும். இப்படி நீங்கள் பகிர்ந்துக்க ஆரம்பிக்கும் போது வெறும் தேவைகளுக்காக மட்டும் நீங்கள் பிரபஞ்சத்தை நாட மாட்டீங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. அப்படி பிரபஞ்சத்தை தேவையை தாண்டி நாம் நேசிக்க ஆரம்பிக்கும் போது, ஏன்னா அந்த உண்மையை உணர ஆரம்பிக்கிறோம். அதுதான் நமக்கு நிறைய விஷயங்கள் செய்யுது. ஆக்சுவலாக நம்ம பிரபஞ்சத்தை நினைக்கிறதே நன்றி சொல்கிறதுக்காக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே நிறைய நல்ல விஷயங்கள் அது செஞ்சிருக்கு. அதனால நாம் இந்த விஷயத்தை செய்யும்போது பிரபஞ்சம் கூடுதலாக நமக்குள்ள அனுமதிக்கப்படுறதுனால அந்த இணக்கம் எப்பவுமே நமக்கு இருக்கும். நீங்கள் செஞ்சு முடிக்கணுங்கிற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப எளிமையாக நடக்கிறத உங்களால் உணர முடியும், பார்க்க முடியும். அதுதான் இனிமேல் உங்கள் வாழ்க்கையாகவும் இருக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா சில நேரத்தில் மறந்து போகிறது தான் பெரிய பிரச்சனை. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடிஞ்சாலே போதுமானது. அதனால் இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். பிரபஞ்சத்தோட இணக்கத்தை, ஏன் பிரபஞ்சத்தையே நீங்கள் உங்களுக்குள்ள உணர்வீங்க. நன்றி.